ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்றைக்கு JMK vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு பால் சோறும் சம்பளம் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு அதுவும் அடுப்பில் சமைக்க போகிறோம். என்ன பானை ஒரு கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? அப்படி இல்லை, நாங்கள் எப்போயுமே அடுப்பில் பானை வைக்கும்போது பானைக்கு சாம்பல் பூசுவோம். ஏன்னா பானை கூட கறி பிடிக்காது. அதுக்காக நான் பால் சோறு தான் காய்ச்ச போகிறோம். வாங்க வந்து வீடியோக்குள்ள பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அடுப்பு எரியுது, தண்ணியை வச்சு கொதிக்க விடுவோம் வடிவா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இறால் கூனியில் ஒரு சம்பல் செய்ய போகிறோம். சம்பலில் பிரட்டல் மாதிரி. அதுக்கு நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் வெட்டுவோம். வெட்டிட்டு மிச்சத்தை காட்டுறோம். வெட்டும்போது பாருங்கள். தக்காளி பழத்தில் எப்போவுமே இந்த இதை எடுக்கணும். சாப்பிடக்கூடாது. வெட்டுவோம். நல்லா வெட்டி வச்சாச்சு. அங்கால உள்ள கொதிச்சுட்டு இருக்கு. இங்கால நாங்கள் இதை வச்சு ஒரு கறி மாதிரி, டெவல்னு சொல்லிடலாம், அது கறின்னு சொல்லிடலாம், அது ஒரு பிரட்டல் மாதிரி விட்டு செய்வோம். அது இங்கால அடுப்பு நல்லா எரியுது.
சட்டிய வெப்பம்.
சட்டியை வச்சுட்டோம்.
ஓகே, வச்சுட்டோம்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த திருவள்ளையை போட்டுட்டு இதில் தான் குந்த போகிறோம்.
குந்துங்கோ.
சட்டி கொதிச்சுட்டு என்ன ஒரு மணி
எண்ணெய் எண்ணெய் விட்டுட்டோமா? விட்டுட்டோம், விட்டுட்டோம் எண்ணெய்.
இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் சோம்பும் கருவாவும் போடுவோம். இது வதங்கிறது கொஞ்சம் உப்பு மேலால போட்டு விடுவோம்.
இப்போ என்ன செய்வோம்? குள்ள கொதிச்சுட்டு அரிசியை போடுவோம்.
உப்பும் போட்டு கிண்டி விடுவோம். தக்காளி பழத்தையும் போட்டு வதக்குவோம். தக்காளி பழம் வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் இப்போ இறால் கூனி கழுவிட்டு புழிஞ்சு எடுத்துருக்கிறோம். அதையும் போடுவோம். இதுக்கு ஸ்பைசியாக இருக்கிறதுக்கு கட்டத்தூளும் போடுவோம். இப்போ பாலை விட்டு இது அப்படியே பாலில் அவிஞ்சு வரட்டும். இது ஏன்னு யோசிக்கலாம். தம்பி, கிரிபத்துக்கு என்னடா சம்பல் போடுறது? கிரிபத்துக்கு உனக்கு தானே தெரியும், சொல்லு.
ஏன் கட் பண்ணு?
ஏன் கட் பண்ணணும்? உனக்கு தான் சிங்கள சம்பளை பற்றி தெரியும் சொல்லுன்னு சொன்னேன். உனக்கு பிடிக்குமல்ல? என்னென்ன போற தம்பி?
எங்கட வீட்டை சிங்கள சாப்பாடு அண்ணாக்களா பிடிக்கும் அதான் சொல்லி கழிச்சு சாப்பிட வைக்கிறோம்.
இவன் வந்து என்ன எப்படி சம்பளம் போட சொல்ற? கட் பண்ணிட்டான்.
அவருக்கு சிங்கள சம்பல் பிடிக்கும், முஸ்லீம் சம்பல் பிடிக்கும், முஸ்லீம் ஆக்களோட சாப்பாடும் பிடிக்கும் தானே.
வேத சம்பல் பிடிக்கும், சைவ சம்பல் பிடிக்கும்.
எல்லாம் சாப்பிடுவானுங்க.
சம்மதமும் சம்மதம் அண்ணா.
அன்னதானம் பிடிக்கும்.
திருநீறு கீரை பிடிக்கும்,
முஸ்லீம் ஆக்கள் இந்த பிரியாணி பிடிக்கும்,
பிரியாணி பிடிக்கும்.
சிங்களக்காரர் என்னடி போடுறது அது?
சிங்களாக்கள் கிரிபத் பிடிக்கும், கிறிஸ்தவாக்கள் எல்லாம் கோழி சாப்பாடு எல்லாம் பிடிக்கும்.
நான் கோழி சாப்பிட மாட்டேன்.
என்ன மணி யோசிக்கிறேன்? அங்கால என்ன சத்தம் மட்டும் யோசிப்பீங்க. அங்கால லியாண்ட அட்டகாசம் தாங்க முடியல.
காணுஞ்சி.
தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம். உப்பு கொஞ்சமாக போடுவோம். ஏன்னா எல்லாத்துக்கும் உப்பு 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 தான் போடுறது. இது கொஞ்சமாக புளி, தேசி புளி.
ஹலோ மது அக்கா.
மதுவக்கா, நீங்கள் பிரியாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது நாங்கள் கடையில் வாங்கின சம்பல் பாக்கெட், அதை ஃபுல்லாக சேர்ப்போம். அதை இப்போ கையால் கிணே. இப்போ பார்த்தா பால் சோறும் சம்பலும் இது இறால் கூனியில் செய்த மாதிரி செய்தாச்சு. இப்போ சாப்பிட்டு காட்ட மரபு.
எனக்கு இங்கே பார்க்கவே வாய் ஊறுது. எனக்கு பார்க்கவே வாய் ஊறுது. அதோட அந்த இறால் கூடிய வாசம் செம்மையாக இருக்குது. ஆனால் நீங்கள் சோறை பெருசு பெருசாக வெட்டிட்டீங்க, சின்ன சின்ன வெட்டணும்.
இது இப்போ சம்பல் இது பைசியாக போட்டோம் நாங்கள். நல்லா இருக்கணும். பால் சோறு தானே.
எங்களோட எது இருந்தாலும் இல்லாட்டினா பைசியாக தேவை. எனக்கு தம்பிக்கு எல்லாருக்குமே நல்ல பைசி வேணும். இது இந்த சாப்பாட்டு தேடி இலியானும் வேற.
மழை குணமாக இருக்கும். ரெண்டுமே உண்மையாக நல்லா இருக்கு. முதல்ல ஒரு வாய் தருவா?
ஆசையாக தான் கிடக்கு.
நிறைய வேலை இருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்னா வீடியோ முடிக்க போகிறோம். நாங்கள் செய்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் மறக்காமல் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.